Welcome back to Pebbles Tamil channel viewers. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான சுற்றுலாத்தலம். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் Marina light house. Left cut பண்ணி ரைட் கட் பண்ண உடனே பட்டினப்பாக்கம் பீச் வருங்க. அதோட எண்டில் இருக்கிறது தான் இந்த பட்டினப்பாக்கம் பஸ் டிப்போ. இந்த ரோடு ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா லெஃப்ட் கட் ஆகிறது தான் உங்களுக்கு அடையார் போகிறதுக்கு உண்டான வழி. ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா அம்பேத்கர் மணிமண்டபம் பக்கத்துலேயே இருக்கிறது தான் இந்த தொல்காப்பிய பூங்கா. வாங்க உள்ளே போகலாம்.
Pebbles Tamil.
Okay viewers, parking விட்டுட்டு உள்ளே வரும்பொழுது இருக்கிறது தான் இந்த தொல்காப்பிய பூங்கா. நம்ம சேனலில் நிறைய பூங்காக்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. உதாரணமாக செம்மொழி பூங்காவாகட்டும், மாதவரம் தோட்டக்கலை பூங்காவாகட்டும், கிண்டி சிறுவர் பூங்காவாகட்டும். அதே வரிசையில் Chennai யில் இன்னொரு சுற்றுலாத்தலமும் நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. இங்கே உங்களுக்கு டூ தேர்ட்டிலேருந்து ஃபோர் தேர்ட்டி வரைக்குமே ஆன்லைன் புக்கிங்கும் அவைலபிளாக இருக்குது. நேரில் வந்தாலும் உங்களுக்கு இங்கே கவுண்டரில் அவைலபிளாக இருக்கும். கிட்டத்தட்ட டூ ஹவர்ஸ் நல்லா சுற்றி பார்க்கறதுக்கு ஒரு சூப்பரான பூங்காவுக்கு தான் இன்றைக்கி வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாம். உள்ளே என்ட்ரு ஆகும்போதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பைக் பார்க்கிங்க்கு நல்ல ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. பக்கத்துலேயே இருக்கிறது தான் உங்களுக்கு மகிழ் கேஃப். இங்கே உங்களுக்கு ரெஸ்டாரண்ட்டில் இங்கே ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிறதுக்கு உண்டான ஸ்நாக்ஸ் வெரைட்டிஸ்லாம் நிறையவே இருக்குது. அதையும் தாண்டி அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கிறது தான் இங்கே கார் பார்க்கிங். இப்போ வாங்க இதோட ஃபேர் என்னன்றதை டிக்கெட் கவுண்டரில் போய் பார்த்துக்கலாம். அடையாறு சுற்றுச்சூழல் பூங்கா. இந்த தொல்காப்பிய பூங்காவோட என்ட்ரன்ஸ் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஒரு நாளைக்கு நூறு பேர் மட்டும்தாங்க இங்கே அலோவ் பண்ணுவாங்க. ஸ்ட்ரைட்டாக வந்து நீங்கள் டிக்கெட் எடுத்து உள்ளே போகலாம். ஜென்ரல் பப்ளிக்கு டூ தேர்ட்டிலேருந்து ஃபோர் தேர்ட்டி வரைக்கும் டிக்கெட்ஸ் அவைலபிளாக இருக்குது. காருக்கு மட்டும்தான் இங்கே சார்ஜஸ் பண்ணுவாங்க டுவெண்ட்டி ருபீஸ். உள்ளே பார்த்தீங்கன்னா education centre, orientation centre, visitor centre, children's play area, view point, nursery office, mangrove walk, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த பார்க்கில் இருக்குங்க. இப்போ வாங்க உள்ளே போய் சுற்றி பார்க்கலாம். உள்ளே என்ட்ரு ஆகும்போதே பார்த்தீங்கன்னா காடுகள் என்னென்ன இருக்குன்றது எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். உடும்பு, நத்தை, நிறைய பூரா, நிறைய விஷயங்கள் இருக்குது.
ஓ, அது பூரா இல்லையா? அது மரப்பட்டை
அது மட்டும் இல்லை, பச்சை கிளி, தும்பி, பட்டர்ஃப்ளை இதெல்லாமே இங்கே இருக்குது. பல்லி,
பள்ளி ஸ்பைடர் பாரியா பக்கத்துல.
ஸ்பைடரா எங்கே எங்கே எங்கே?
ஓ, பக்கத்துல அதை பிடிக்க போகுது பாரியா.
ஓ, பல்லிக்கு உணவு ஸ்பைடர், எனக்கு உணவு.
நம்ம போக போகிற இப்போ ரைடர்.
த்ரீ பாயிண்ட் டூ கிலோமீட்டரா ஒன் பாயிண்ட் செவன் கிலோமீட்டரான்றதை வெயிட் பண்ணி பாருங்க. உள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். உள்ளே என்ட்ரு ஆன உடனே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் தான் நடைப்பயிற்சி வழித்தடம். இந்த இடமே வந்து ரொம்பவே சில்லுன்னு இருக்குங்க. ஆக்சுவலி மழை போய் வெயில் வர ஆரம்பிச்சிருச்சு. பட் ஆனால் ரொம்பவே கூலாக இருக்குது. இந்த பிளேஸ் பார்க்கறதுக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. மாலையும் நடக்கிறதுக்கு உங்களுக்கு இங்கே நடைப்பயிற்சி வழித்தடம் இருக்குது. இந்த பகுதியை தூய்மையாக வைத்திருங்கள், இலை சருகுகள் மீது நடக்காதீர்கள். இந்த இடத்துல உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒரு நல்ல ஒரு அட்மாஸ்பியராக இருக்குது. இப்போ வாங்க இங்கேருந்து எத்தனை கிலோமீட்டர் உள்ளே போகணுன்றதை பார்க்கலாம்.
என்ன போட்டா இது?
இது நார்மல் பார்க் மாதிரி தான் இருக்குது. பட் ஆனால் ஒரு சில்னஸ் இருக்குது.
ஏம்பா மரம் செடி கொடி அதான் சில்னஸ் இல்லாமல் என்ன என்ன அணு உள்ள அந்த வேலைக்கு வந்துக்கிறேன்.
அதுவும் அடிச்ச மழைக்கு
சில்னஸ் இல்லை.
வெரி வெரி ஹாட் கண்ட்ரீஸ்லேருந்து நம்ம வரும்போது ரொம்ப கூலான பிளேஸ் தேடி தேடி வருவோம். முதல்ல நம்ம பார்க்க இருக்கிறது நடைப்பயிற்சி வழித்தடம். சுற்றுச்சூழல் முக்கியத்துவம் வாய்ந்த பகுதிக்குள் நுழையாதீர்கள். செல்லப்பிராணிகளுக்கு அனுமதி இல்லை. குறைந்த நடைப்பயிற்சி வழித்தடம் ஒன் பாயிண்ட் த்ரீ கிலோமீட்டர். அது குழந்தைங்க போகிறது. நீண்ட நடைப்பயிற்சி வழித்தடம் த்ரீ பாயிண்ட் டூ கிலோமீட்டர்ஸ். குறுகிய பாதையா இல்லை நீண்ட பாதையான்றதை காயின் முடிவு பண்ணிட்டோம். தலை விழுந்தா பெரிய பாதை, பூ விழுந்தா சின்ன பாதை.
ஒரு ரூபா வந்துக்குது.
பூ தான் விழுந்திருக்குது. என்னைக்கு நம்ம தொல்பேச்சு கேட்டுக்கோங்க, பெரிய பாதைக்கே போவோம். அவங்க பேச போறாங்க. எச்சரிக்கை, நீரில் இறங்குவது ஆபத்து.
எச்சரிக்கை.
அதனால இறங்க போறது இல்லை. இங்கிருந்து எப்படி இருக்குன்னு தான் பார்க்க போறோம்.
இந்த பாருங்க, வீடியோக்காக இறங்குறாங்க. ஆனால் நீங்கள் வந்து ரியலாக இறங்கிறாதீங்க.
இல்லை இறங்குற மாதிரி காட்டு. அடுத்து அடுத்து இந்த மாதிரி ஏகப்பட்ட நத்தைகள் இந்தியாவில் பூந்திருக்குன்னு எனக்கு ஒரு உளவுத்துறை ரிப்போர்ட் வந்தது.
என்ன தெரியும், அதை போய் பாருப்பா உள்ள.
இல்லைங்க, உண்மையாகவே ஆக்சுவலி யாரோ கதை கட்டா என்னன்னு தெரியாது. இது நம்மளுக்கு முக்கியம் இல்லை. வாங்க அடுத்து அப்படியே பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், இந்த தொல்காப்பிய பூங்காவுக்கு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே நான் வரணும்னு எதிர்பார்த்தது தான். அப்போ வந்து ரொம்பவே கம்மியாக தான் இருந்தது. ரொம்பவே ரிஸ்ட்ரிக்ஷன் வந்து ரொம்பவே அதிகமாக இருந்தது. தொல்காப்பிய பூங்கா ரெண்டாயிரத்தி எட்டில் கலைஞர் ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் உங்களுக்கு மக்களோட சேவைக்கு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இங்கே நாற்பத்தி ரெண்டு கோடி செலவில் மீண்டும் தொல்காப்பிய பூங்கா புனரமைக்கப்பட்டு இப்போ திரும்ப மக்களுக்காக கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு சூப்பரான Chennai க்கு நடுவில் ஒரு மூங்கில் காடுகள்.
எல்லாம் முட்டு காடாக்குது, மூங்கில் காடுன்ற.
முட்டுக்காடு இல்லை, மூங்கில் காடு இல்லை, இது ஒரு அழகான காடு. அங்கங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நீர்வரத்து இருக்கு. குழந்தைங்களெல்லாம் கூப்பிட்டு வரும்போது பத்திரமா வாங்க.
வா, என்ன ஒரு வயிற்றாட பார்த்தியா, என்ன ஒரு பாதுகாப்பு. இது மாதிரி இது தாண்டி இதை தாண்டி ஒருத்தர் கூட போக முடியாது இல்லை.
இதை
பார்த்தீங்களா என்ன மாதிரி பாதுகாப்பு
இது இது ஒரு பாதுகாப்பாடா.
வாழ்க்கை.
அடுத்து நடைப்பயிற்சி வழித்தடம் பாகு வாங்க போவோம். அடைவோம் தேனடையில் தேனீக்கள் போல தனிமை எனும் இனிமை தேன் மிகவும் தகுந்த இடம் இந்த பூங்கா. இப்போ ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் கிராஸ் பண்ணி வந்திருப்போம்.
ஏன்
வாங்க அடுத்து இங்க வந்து ஒரு நல்ல ஒரு பார்க் இருக்கு. இங்க என்னெல்லாம் இருக்குன்றத பார்க்கலாம். இதுதாங்க கடல் பல்லி. கேமராமேன் இன்னும் உங்களுக்கு விளையாட்டுத்தனம் போகலையே. வாவ், நல்லா இருக்கு. நிறைய பேர்ட்ஸ், அதோட நேம்ஸ். அடுத்தது ஃப்ராக்.
பூ பிடி.
பட்டு எப்படி உற்பத்தி ஆகுது? பட்டாம்பூச்சி பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக உற்பத்தியாகி பட்டாம்பூச்சியாக வந்து நிற்கிது.
அதான் முட்டை.
இதுலேருந்து ஆரம்பம்.
ஃப்ராக்,
ஃப்ராக் அது குழந்தைங்க போகிறது இல்லை.
அந்த ஃப்ராக் இல்லை, இது பேப்பரில் ஃப்ராக் செய்யணும். இதெல்லாம் இதெல்லாம் அந்த அளவுக்கெல்லாம் இங்கே கேமராமேனுக்கு இது இல்லை.
தவக்கலை தவக்கலை இங்கிலீஷ் கசின்னு அழகாக இங்கிலீஷில் சொல்லியா?
இங்கே டச் பண்ணிங்கன்னா உண்மையிலேயே அது பேர் அதானா?
ஏ இல்லையா?
தவக்கலை
தவக்கலை. இந்த அனகொண்டா படத்தில் இந்த பூவை பறிச்சா ச உயிரோட இருப்பாங்களா? தானே இது நூறு வருஷம் வாழலாம். அந்த அந்த பூ மாதிரியே இருக்குதியா?
அன அனகொண்டா படத்துலையா?
ஆ அந்த பூ மாதிரியே இருக்குதா? பூ சாப்பிட்டேன்னு வச்சுக்கோ, ஏய் உனக்கு சாவே கிடையாது.
இந்த வாழைக்காவை பாதி பிச்சா மாதிரி இருக்குது.
அந்த பூ தான் இது.
இங்க பாருங்க மக்களே, என்னை விட அதிகமாக கார்ட்டூன் பார்க்கறதுனால என் கேமராமேன் கொஞ்சம் ஓவராக தான் பேசிட்டு இருக்காரு.
this is நத்தை.
குழந்தைங்க அரேஞ்ச் பண்ணுறதுக்கு உண்டான கார்ட்ஸ் இதில் எடுத்து அரேஞ்ச் பண்ணி பார்ப்போமா, ஏதாவது வருதான்ட்டு.
ஏ வருதாவா? யோ நான் காட்டுக்குள்ள வந்து எதிராக வருதா?
கரெக்டாக என்னது இது என்னது இது இது சேர்ந்த மாதிரி தெரியலையே.
என்னது இது? எல்லாத்தையும் நீ பிரிச்சாதான் நீ எல்லாத்தையும் எதிராக பண்ண முடியும்.
இது எல்லாத்தையுமே பிரிக்கணுமா? நேரம் குறைவாக இருப்பதன் காரணத்தால் ஆல்ரெடி எங்களுக்கு கிடைச்சது ரெண்டு மணி நேரம் தான். அதில் இதை கே அந்தாக்ஷரி சேர்த்து ஷஃபிள் கார்ட்ஸ் சேர்க்க போனோம்னா இன்னும் கொஞ்சம் லேட் ஆயிடும்.
அப்படிலாம் கிடையாது, சேர்க்க தெரியல. இல்லைன்னா புழுகுறான் பாரு.
உண்மையிலேயே டைம் கிடைச்சா கண்டிப்பாக சேர்க்கலாம். பட் ஆனால் எல்லாத்தையும் மாற்றி மாற்றி வச்சுட்டாங்க.
மாற்றி மாற்றி வச்சா தப்பு, சேர்த்து வச்சா ஈஸியாக கிடையாது. சுத்துங்க சமா சுத்துங்க.
வாவ், ஒவ்வொரு பேர்ட், அந்த பேர்ட்ஸ்க்கு உண்டான நேம் அடுத்து பார்க்கலாம். இந்த சில்ட்ரன்ஸ் பார்க் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. குழந்தைங்களோட வந்தால் நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். நிறைய டிராயிங் பிக்சர்ஸ் எல்லாமே இருக்குது. இப்போ வாங்க நம்ம அடுத்து என்ன இருக்குன்றதை பார்க்கலாம்.
ஐயோ பார்த்துக்கலாம் வா.
அழகான பூக்கள் இங்கே ரொம்பவே அழகாக இருக்குது. அதுவும் இந்த செட்டிங்ஸ் வந்து உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. விஷுவல் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி மூணு பூக்கள் இருக்குது. இப்போ வாங்க அடுத்து இந்த பாலத்து மேலேருந்து பார்த்தா ரொம்ப அழகாக இருக்கும், அதை பார்க்கலாம்.
அமேசானில் உள்ள பூ தானே இது.
வாவ், ராமு அடுத்ததான் நம்ம பார்க்க இருக்கிறது ஆமை. புலி படத்துல வர ஆமை மாதிரியே இருக்கே. புலி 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 புலி. ஆமா, மண்ணுக்குள்ளேருந்தே வருதுங்க. வாங்க பார்க்கலாம். இந்த பிளேஸ் உண்மையிலேயே ரொம்ப சூப்பரா இருக்கு. இங்க நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் இருக்கு. நல்லா ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து போகலாம். But what to two, நம்மளுக்கு டூ ஹவர்ஸ் தான் கொடுத்துருக்குறாங்க.
rest எடுத்துட்டு போனால் எப்போ போகிறது?
ஐ, அழகான தும்பி. ஸ்கார்பியே இல்லை ஸ்கார்பியோ.
ஸ்கார்பியோ அது காரு இல்லை.
ரெண்டு தோளோட கொடுக்க பிடிச்சி சிறுக்கு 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 தூக்கி போட்டு. அடுத்ததா நம்ம பார்க்க இருக்கிறது
எது ரெண்டு பாம்பு ஒன்றா தண்ணி பார்க்க போகிறேன்.
ரெண்டு பாம்பு ஒன்னாதான் இருக்குது.
ஆமாம் ஒன்றா தான் இருக்குது.
ஆனா நின்னு போட்டோ எடுக்கிறதுக்கு உண்மையிலேயே சூப்பரா இருக்கு.
இங்கே பார்த்தீங்களா, இந்த பாம்புக்கு விஷமா இந்த பாம்புக்கு விஷமா சொல்லுங்க பாப்போம்.
மனுஷனுக்கு தான் வேஷம்.
பச்சோந்தி கலர் மாறும்னு சொல்லுவாங்களே, மாறுமா?
தொடு பார்ப்போம். நாளைக்கா போயிட்டு வச்சு வச்சிருப்பான்.
பெயிண்டர் நினச்சா மாறப்போகுது. எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தைங்களோட வரும்போது பார்த்து வாங்க. ஏன்னா உங்களுக்கு கரை வந்து ரொம்பவே கிட்டவே இருக்கு. அவங்கள ஏதோ கொஞ்சமாக கண் பார்வையிலேருந்து நீங்கள் நவுந்தா கூட மறக்காம அவங்கள ஃபாலோ பண்ணுங்க.
ஏம்பா இப்போ தான் சொன்னாங்க இறங்குற. ஓ ஏ எங்கே தனியாக பேசிட்டு போகிறவா?
ஏன்னா இந்த இடம் ரொம்பவே ஆபத்தான பகுதி தான். குழந்தைங்களை கூப்பிட்டு வரும்போது பார்த்து கூட்டுவாங்க. அங்கே அடுத்து என்ன இருக்குன்றதை பார்க்கலாம். என்னங்க காட்டுக்குள்ளே நடந்துக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு அப்பார்ட்மெண்ட்லாம் இருக்குது. நான் ஒரு தண்ணி கேன் ஒன்று போனானா
மூணு கிலோமீட்டர் சுற்றி நாக்கு வந்து போச்சு.
நடந்துக்கிட்டே இருக்கிறோங்க. இது வரையும் கிட்டத்தட்ட ஒன் அண்ட் ஹாஃப் கிலோமீட்டர் நடந்திருப்போம்.
எது போய் பூச்சி
இப்போ அடுத்ததான் ஒரு பிரிட்ஜ் தான் வரப்போகுது. வாங்க பார்க்கலாம். கிரீன் ரோஸ் செஃபர் பொன்வண்டு. கீழே உங்களுக்கு கியூஆர் கோட் ஸ்கேனும் கொடுத்துருக்காங்க.
வெட்டிக்கிளி
அதுலேயும் நீங்கள் ஸ்கேன் பண்ணி பார்த்தது என்னென்ன பிராணிகள், அது எப்படி உயிர் வாழுதுன்றது எல்லாமே தெரிஞ்சுக்கலாம்.
ஏம்மா மாட்டலாடா நீ, மாட்டினடா நீ. அப்படியே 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 வெட்டிக்கிளியா?
என்னது?
அப்படியே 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 மாட்டினியா நீ?
ஏ வெட்டுக்கிளி,
தலையாவது கடிய போகுது பாரு உனக்கு.
ஏ தட்டி விடியா?
இரியா, இது ஒன்றும் பண்ணாது. அதனால தட்டி ஓடிச்சா ஓடிச்சா. அது
என்னடா இவ்வளோ நேரம் சவுண்டாக பேசாம சவுண்டு குறைக்கிறானேன்னு பார்த்தீங்களா? இப்போ தான் ஒரு வெட்டுக்கிளி வந்துட்டு போயிருக்கு. அடுத்து என்னென்ன அனிமல்ஸ் வரப்போகுதுன்றதை பொறுத்திருந்து பாருங்க.
இதுக்கு மேலே தடை செய்யப்பட்ட பகுதி கயிறு கட்டியிருக்காங்க.
அதனால வாங்க இங்கிட்டு போவோம். அதுவும் சரி, வாங்க போவோம். வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும்.
மேகமூட்டத்தில் காணப்படும். இப்போ இளையராஜா சாங் கேட்க
அடியே திருப்பி நல்லா இருக்கியா? கைத்து பாலம் கிடையாது, இது மெட்டல் பாலம். இது ரொம்ப சூப்பராக இருக்கு.
இது நல்லா இருக்கும். இந்த பில்டிங்
நம்ம அந்த லாஸ்ட்ல உங்களுக்கு குடில் தெரியுது இல்லை, அங்கேருந்து தான் நம்ம ஆக்சுவலி ஸ்டார்ட் பண்ணோம்.
எப்படி இங்கேருந்து தெரியும்?
த்ரீ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் உள்ள வந்தீங்கன்னா இருக்கிற அந்த ஒரு குடில் தான் அது. அங்கேருந்து இந்த பிரிட்ஜை பார்த்தோம். இப்போ இங்கே வந்திருக்கோம். இந்த வியூ வந்து உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆக்சுவலி ரொம்ப சூப்பராக இருக்குது.
ஆ கல்கட்டா ஹவுரா பிரிட்ஜ் மாதிரி இல்லை.
ம் நம்மளும் எத்தனையோ பாலம் பார்த்துருக்கோம். இந்த பாலம் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. முழுக்க முழுக்க காடுகள் தாங்க. வவ்வால் பறக்குது, பட்டாம்பூச்சி ஆகட்டும், வெட்டுக்கிளி.
காத்தடிக்குது, மரம் வளர்ந்துக்குது, தண்ணி இருக்குது.
அதுவும் இங்கேருந்து வியூஸ் வந்து உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. அதுவும் மேகம் நல்லா இடியும் மின்னலுமாக இருந்தால் இன்னும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போது பாலம் தாண்டி என்னெல்லாம் இருக்குன்றதை பார்க்கலாம். Four hundred metre one kilometre. இப்போது ரெண்டாவது வரைபடம் நம்ம இங்கே இருக்கோம். இப்போ ஆக்சுவலாக இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இப்படி வந்து இப்படி வந்து இங்கே ரீச் பண்ணியிருக்கோம். இப்படியே நீங்கள் திரும்பி ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டரில் ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸ் போகிறதா இருந்தாலும் போகலாம்.
இதோ இப்படி போனோம்.
இப்படி போனீங்கன்னா உங்களுக்கு வந்துடும்.
பட் ஆனால் நாங்கள் அப்படி போக போகிறது இல்லை, எங்களுக்கு அங்கே வேலையும் இல்லை. திரும்ப பேக் டு ஒன் கிலோமீட்டருக்கு போயிட்டு கிலோ ஒன் கிலோமீட்டர் போயிட்டு தான் வரப்போகிறோம்.
நான் மூணு கிலோமீட்டர் சுற்றிட்டு தான் போவேன்.
இப்படி போயிட்டு தான் இப்படி வரப்போகிறோம். வாங்க போகலாம். இதுக்கப்புறமும் ஒரு பாலம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, கற்பகம் பாலம். அதையும் பார்க்கலாம்.
லெஃப்டா ரைட்டாயா?
ரைட்டு தான், அதான் போட்டிருக்கேனே.
லெஃப்டில் தான் போக முடியாது, தெரியாது, தெரிஞ்சு தான் கேட்குறேன்.
இவ்வளோ நேரம் வெயில் அடிச்சது, வெளிச்சமாக இருந்தது, ரொம்பவே நல்லா இருந்தது. இப்போ போக போக வெயிலும் போச்சு, மேகமும் வந்துருச்சு, நார்மல் பிளேஸு காடும் வந்துருச்சு.
ஆனால் இப்போ மழை வந்தால் எங்கேயோ போய் ஒளியுறது. சரி, இப்போ மழை வந்தால் எங்கே போய் ஒளியுறது?
நடைப்பயிற்சிக்கு உண்டான வழி பார்த்தீங்கன்னா அப்படிக்கா இருக்குது. நம்ம எப்படி போவோம்? அட்லீஸ்ட் போர்டாவது வைங்கப்பா. இந்த தொல்காப்பிய பூங்கா குழந்தைகளாகட்டும், நடைபாதை, அதாவது மார்னிங் வாக்கிங் போக விரும்புகிறவங்கெல்லாம் வந்து உண்மையிலேயே மஸ்ட் விசிட் பண்ண வேண்டிய ஒரு சூப்பரான பூங்கானே சொல்லலாம்.
இங்கே ஊருக்குள்ளேருந்து வருது பாரு.
இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பாலமும் இருக்குது. ஃபுல்லாக ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. காடுகளுக்குள்ளே நீங்கள் ஒரு நடக்கும்போது என்ன ஒரு ஃபீல் கிடைக்குமோ அதுதான். Chennai க்குள்ளே இன்டீரியர் சிட்டி, Chennai சிட்டியில் வெளியே அவ்வளவு கார்கள் லாரிகள் ஓடினாலும் உள்ளே அந்தளவுக்கு சவுண்ட்லாம் எதுவுமே வரல. ரொம்பவே கூலாக இருக்குது. நம்மளும் நடந்துக்கிட்டே இருக்கோம். வாங்க பார்க்கலாம். ப்ளீஸ் ஷார்ட் கமர்ஷியல் பிரேக், போய் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு. ஒப்பனை அறையில் வேலையை முடித்தது பிறகு நடைப்பயிற்சி வழித்தடம் இங்கே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. ஆக்சுவலி இப்படி போயிட்டு இப்படி வரப்போகிறோம். அதனால் முதல்ல இப்படி போவோம். ஹீரோவை சம்மர் சால்ட் அடிக்க வைக்காம போகமாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
அப்போ நான் சொன்னேன் அப்படி தானே எக்ஸிட். அப்போ அதான் கரெக்ட், நம்ம போகிறது தான் கரெக்டு.
நடுவில் நடுவில் சிவில் இன்ஜினியருக்கு மைண்ட் கன்ஃபியூஸ் ஆகி இப்படி வைக்க வேண்டிய கல்லை இப்படியெல்லாம் வச்சிருக்கிறாரு. பட் அது டிசைன் அவரே சொல்கிறாரு. ஓகே, அது அது அவரோட விருப்பம்.
யார் யாரா காலை ஒன்று வந்ததா
பட் தண்ணி வயசு உங்களுக்கு தேங்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. எனக்கு முழுக்க முழுக்க ஏரிகளுக்கு நடுவில் இருக்கிற ஒரு நடைபாதை ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க.
சார், நான் காலை ஒன்று வந்துடுறேன்.
ஆக்சுவலி குழந்தைங்களுக்கெல்லாம் ஸ்கூல்லேருந்து கூப்பிட்டு வரும்போது உண்மையிலேயே செம்மையாக என்ஜாய் பண்ணுவாங்க. ஆனால் அவங்கள ஃபாலோ பண்ணிக்க வேண்டியது டீச்சரோட பொறுப்புன்னு தான் நான் கண்டிப்பாக சொல்லியே தீருவேன். நான் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்குது. காடுகளுக்கு நடுவில் விட்டால் இறங்கி ஓட்டுருவானுங்க, நல்லா தெரியும் அவனுங்களை பற்றி. இப்போது நம்ம கிட்டத்தட்ட டூ கிலோமீட்டர்ஸ் தாண்டி வந்துக்கிட்டே இருக்கோம். இங்கே உங்களுக்கு நடந்து வந்துகிட்டே இருக்கும்போது ஓய்வு குடிலும் இருக்குது. அதே நேரத்தில் பைனாக்குலர் பாயிண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த த்ரீ பாயிண்ட் டூ கிலோமீட்டர்ஸ் இந்த வழியில் வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு இருக்கும். இப்போது நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம தொல்காப்பிய பூங்கால இருக்கோம். ஞாபகம் வச்சுங்க. நடைப்பயிற்சி வழித்தடம் முற்று பெற்றது. ஓகே, நடைப்பயிற்சி ப வழித்தடம் மட்டும் இல்லை, இங்கே உங்களுக்கு மெயின் பட்டினப்பாக்கம் மெயின் பிரிட்ஜும் வந்துருச்சு. அதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு மேலே போயிட்டு பைனாகுலர் பாயிண்ட் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க.
பட்டினம் பார்க்க ரூட்டில்
இந்த இடம் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த ஏரி தாங்க விஷயமே. ஏரியை சுற்றி தான் இப்போ நம்ம நடந்துட்டு வந்திருக்கோம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இங்கேயே ஒரு எக்ஸிட் பாயிண்ட்டும் இருக்குது. நீங்கள் பஸ்ஸில் வந்தீங்களாலோ இல்லை கேப் புக் பண்ணி வரதா இருந்தாலோ இங்கேருந்தே நீங்கள் கூட எக்ஸிட் ஆகிக்கலாம். இங்கேருந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட பட்டினப்பாக்கம் கோயில் தெரியுது, பின்னாடி கடல் தெரியுது. இங்கே உங்களுக்கு பிரிட்ஜு எல்லாமே பார்த்தீங்கன்னா இருக்குது. ஆக்சுவலி இந்த பிரிட்ஜுக்கும் தாண்டி போகலாமான்றதே எனக்கு தெரியல. நம்ம கீழே இறங்கி போய் பார்க்கலாம். ஏரியில் நம்ம வந்த பிரிட்ஜு கூட இங்கே கண்ணுக்கு தெரியல, அது லெஃப்ட் ஹேண்ட் சைடில் தான் இருக்குது. பட் ஆனால் இங்கேருந்து வியூ வந்து உண்மையிலேயே சான்ஸே இல்லை, ரொம்ப சூப்பராகவே இருக்குது.
என்ன தெரிகிறது?
தெரிகிறது இங்கே உண்மையிலேயே இந்த பைனாக்குலரில் பார்க்கும்போது கடலே தெரியுதுங்க.
கோயில் பார்த்தியா? கோயில்
கடல் அலை, அஞ்சு தென்னை மரம், நூற்றி ரெண்டாம் நம்பர் பஸ்ஸில் ஒருத்தர் டிக்கெட் எடுக்காமல் போயிட்டு இருக்காருன்றது வரைக்கும் இந்த பைனாக்குலரில் இங்கேருந்து நம்மளால் பார்க்க முடியுது. ரமேஷ், அங்கே நிலவரம் எப்படி இருக்கு சொல்லுங்க. கேமராவை விட பைனாக்குலருக்கு உண்மையிலேயே பவர் அதிகன்றதை இன்னைக்கு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். லாஸ்ட்ல உங்களுக்கு பட்டினப்பாக்கம் இருக்கிற கோயிலில் கோபுரம் வரைக்கும் இங்கே நல்லாவே தெரியுது. கோபுரம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடல் அலையோட ஒரு இது கூட தெளிவாகவே தெரியுது.
குருக்கள் அர்ச்சனை பண்ற அது வரைக்கும் தெரியுதே.
அற்புதமாக இருக்கு. இங்கே வரும்போது த்ரீ பாயிண்ட் டூ கிலோமீட்டர்ஸ் வந்தீங்கன்னா தான் இதெல்லாம் நீங்கள் என்ஜாய் பண்ண முடியும்.
ஒரு அக்கா தாமரத்தில் பத்து ரூபா போட்டாங்க. ஓ மீன் செத்து போச்சு, செத்து போச்சு மீன்.
அடுத்து என்ன இருக்குன்றதை பார்க்கலாம். இண்டிகோ ஃப்ளைட்டுக்கு எனக்கு டைம் ஆயிடுச்சு. சிம்பாலிக்காக ஃப்ளைட்டும் வந்துருச்சு. நான் கிளம்புறதுக்கு டைம் ஆயிடுச்சு. தண்ணியில் மீன் செத்து போச்சு. பைனாக்குலர் பாயிண்ட்ல இருந்து தற்போதைக்கு நிறுத்தியிருக்கிறாங்க. இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல டிஸ்டன்ஸ் தான். உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருந்தது. வாக் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கூலான பிளேஸ்க்கு ஒரு one hour two hour spend பண்ணிட்டு போகிறது எல்லாமே உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பரான விஷயம் தான். நல்லாவே இருக்குங்க. டைமிங் சேஞ்ச் பண்ணலாம். ஆக்சுவலி டூ தேர்ட்டின்றது த்ரீ தேர்ட்டி கூட மாற்றலாம். ஃபோர் தேர்ட்டின்றதை எக்ஸ்ட்ரா ஒரு ஒன் ஹவர் இன்க்ரீஸ் பண்ணி இருந்திருக்கலாம். ரொம்பவே நல்லா இருக்குது. வாக் பண்ணுறவங்களுக்கு எல்லாமே ரொம்பவே பிடிக்கும். அட்மாஸ்பியர் ரொம்பவே சூப்பராக இருக்குது. குழந்தைங்க கூட வந்தால் செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். ஓகே வியூவர்ஸ், இந்த த்ரீ பாயிண்ட் டூ கிலோமீட்டர்ஸை நாங்கள் சுற்றி கம்ப்ளீட் பண்ணிட்டோம்.
சுற்றி கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இந்த சேலஞ்ச் சேலஞ்ச் இன்னைக்கு சேலஞ்சை கம்ப்ளீட் பண்ணிட்டோம்.
அட முட்டி வலிக்குதுங்க.
போய் உக்காந்தாங்க தெரியும். ஐயா ஐயா ஐயா
ஓகே, நல்லபடியாக இந்த தொல்காப்பிய பூங்காவை ஃபினிஷ் பண்ணிட்டோம். ரொம்பவே நல்லா இருக்குது. நீங்களும் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்கு இந்த பூங்காவை வந்து சுற்றி பாருங்க. ஆனால் ஒரே அட் அ டைமில் நீங்கள் இந்த டூ தேர்ட்டி டு ஃபோர் தேர்ட்டிக்குள்ளே நடந்து முடிக்கணுன்றது கொஞ்சம் டாஸ்க்கான விஷயம் தான். அப்படி டைமிங்லாம் கிடையாதுங்க. ஃபோர் தேர்ட்டின்றது ஃபைவ் ஓ கிளாக் வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. பொறுமையாக சுற்றி பார்த்துட்டு வரலாம். மெயினாக சொல்லணுன்னா உங்களுக்கு ரெண்டு பாலம், அதுக்கடுத்து உங்களுக்கு பைனாக்குலர், இந்த ரெண்டு மூணு ஷோஸ் இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா வாக்கிங்கும் செல்ஃபி எடுக்கிறதுக்கும் சில்ட்ரன்ஸ்க்கு உண்டான பார்க் ஒன்று இருக்குது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சயின்ஸ் ஃபிக்ஷனாக இருக்கும். பட்டாம்பூச்சி, முதலை, ஆமை, பூக்கள் இதெல்லாமே ரொம்பவே நல்லாயிருக்கு. டிக்கெட் ஃபேர்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மி தான், டுவெண்ட்டி ருபீஸ் தான். ஒரு சூப்பரான ஜாலியான ஒரு பொழுதுபோக்கு இடம் திரும்ப Chennai யில் ஒன்று ஆட் ஆயிருக்கு. இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி சுற்றுலாத்தலங்களும் ஆகட்டும், நிறைய ட்ராவல் வீடியோஸும் பார்க்கணுன்னா மறக்காம எங்களோட Pebbles Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.
தினைத்துணை நன்றி செய்யினும் பனைத்துணையாக் கொள்வர் பயன் தெரிவார். சரியான நேரத்தில் செய்யும் சின்ன உதவியினை பயன் தெரிந்தவர்கள் தினையளவு சிறிய உதவியினை பனைமரம் போன்று பெரிதாக மதித்து போற்றுவார்கள்.
Pebbles Tamil.